நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் ஐம்பத்தி ஓராவது சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினாலே நடைபெறுகிறது. இன்றைய தினம் திரு ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய தலத்தினுடைய பெருமையையும் அந்த தலத்திலே அருளி செய்யப்பட்ட அற்புதமான பதிகங்களையும் இன்றைய தினம் நாம் நினைவு கூறுவதற்கும் இறைவனுக்கு பாமாலையாக பண்ணோடு இசைந்து பாடுவதற்கும் இங்கே எழுந்து அருள்வாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமான் கருணையானது இன்றைய தினம் கூட்டியிருக்கிறது. அந்த ஊரினுடைய திரு ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திலே ஒரு அற்புதமான வரலாறு நம்மையெல்லாம் மெய் சிலிர்க்க வைக்கிறது. நீலி என்ற ஒரு பெண், அந்த பெண்ணானது பெண்ணானவள் தன்னுடைய கணவன் வேறு ஒருத்தியை மணம் புரிந்ததற்காக அந்த கணவனை கொல்வதற்காக பல சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து கணவன் பின்னாடியே வருகிறார். அப்படி வருகின்ற பொழுது அவனுக்கு ஒரு முனிவர் இந்த பெண்ணிடமிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வேலை கொடுத்து, இது எப்பொழுதும் தன்னுடைய கையிலே வைத்துக்கொண்டு நீ எங்கே சென்றாலும் இந்த வேலோடு செல்வாயாக என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த நீலி என்கின்ற அந்த பெண்ணானவள் அந்த கணவனை தொடர்ந்து பின் சென்று வருகிறாள். அப்படி வருகின்ற பொழுது பல சந்தர்ப்பங்களிலே அவனை கொல்வது இயலாத ஒரு காரியமாக இருந்தது. அப்பொழுது இந்த திரு ஆலங்காடு என்ற தலத்திற்கு அவன் வந்து தங்குகிறான். இந்த ஆலங்காடு என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பழையனூர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலத்திலே வந்து அந்த கணவன் தங்குகிறான். அப்பொழுது அவளும் பின்னாடியே வந்து இவனை எப்படியாவது நாம் கொல்ல வேண்டும் என்ற ஆவலோடு வருகிறான்.
ஒரு இடத்திலே தங்குகின்ற பொழுது இவள் நம்மை கொல்ல வருகிறாள் என்பதை அவன் வேறு ஒரு பெண்ணுடைய உருவிலே இவள் தன்னை கொல்ல வருகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டு அவன் அந்த வேலோடு அங்கே வந்து தங்கி இருக்கிறான். அப்பொழுது அவள் சாமர்த்தியமாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதர்களை எல்லாம் அழைத்து, இவன் என்னுடைய கணவன், இவனோடு நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன், இவன் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான், இவனை இந்த இடத்திலே நான் கண்டுபிடித்து விட்டேன், என்னை இவனோடு வாழ்வதற்காக சேர்த்து வையுங்கள் என்று அந்த பெரிய மனிதரிடத்திலே சொல்லுகிறார். இவளுடைய வஞ்சமானது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏதோ கணவன் மனைவியுடைய இடத்திலே இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தின் காரணமாக இந்த கணவன் பிரிந்து விட்டான் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த நீலி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணோடு இவனை சேர்த்து வைப்பதற்காக அந்த ஊரிலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து அவனிடத்திலே சமாதானம் பேசி அவளிடத்திலே தங்க வைக்கிறார். அப்பொழுது அந்த நீலி என்கின்ற பெண், நான் இவனோடு தங்க வேண்டும் என்று சொன்னால் இவன் கையிலே ஒரு சக்தி வாய்ந்த வேல் ஒன்று வைத்திருக்கிறான், இரவு தூங்கும் பொழுது அவன் என்னை கொன்று விடுவான், ஆகவே அந்த வேலை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த வஞ்சக எண்ணத்தோடு அந்த பெரிய மனிதர்களிடத்திலே சொல்லுகிறாள் அந்த நீலி என்ற பெண். அதன் பிறகு ஊர் பெரிய மக்கள் அவனை சமாதானப்படுத்தி இவளோடு நீ வாழ்ந்தே தீர வேண்டும் என்று கூறி அவன் மறுக்கிறான். இவள் என்னை கொன்று விடுவாள், இவளோடு நான் சேரமாட்டேன், இவளோடு வாழமாட்டேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அந்த ஊர் பெரிய மனிதர்கள், அப்படி உன்னுடைய உயிருக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் நாங்கள் எல்லாம் உயிர் துறக்கிறோம் என்று அவனுக்கு சபதம் செய்து கொடுக்கிறார்கள். அந்த ஊர் பெரிய மனிதர்கள் நாற்பது பேரும் அந்த ஊர் மக்கள் அந்த கணவனுக்கு சபதம் செய்து கொடுக்கிறார்கள். அந்த வேலும் அவர்களிடத்திலே கொடுக்கப்படுகிறது. இரவு தங்குகிறார். கணவனும் மனைவி நீலியும் அவனுடைய கணவரும் தங்குகிறார்கள்.
நடு இரவிலே அந்த கணவனை கொன்றுவிட்டு இவள் மாயமாக மறைந்து விடுகிறாள். மறுநாள் காலையிலே பார்க்கின்ற பொழுது அந்த கணவன் உயிர் துறந்து மிகவும் மோசமான நிலையிலே இருப்பதைக் கண்டு அந்த ஊர் பெரிய மக்கள் எல்லாம் ஒரு தீயை மூட்டி, நாம் செய்த அந்த சபதத்தின் காரணமாக நாம் உயிர் துறப்போம் என்று நாற்பது பேரும் அந்த தீயிலே பாய்ந்து உயிர் துறக்கிறார்கள். இந்த கதையை நாம நம்புறோமோ இல்லையோ தெரியாது. அந்த தலத்திற்கு வந்த திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலங்காட்டை நாம் மிதிப்பதற்கு தலையாலே நடந்த காரைக்கால் அம்மையார் தலையாலே நடந்த தலம் என்று இந்த பழையனூர் என்ற தலத்திலே தங்குகிறார். தங்கி அந்த இடத்திலே அந்த சரித்திரத்தை அந்த பதிகத்திலே பதிவு செய்கிறார். அந்த சரித்திரத்தினுடைய பதிகத்தை சென்ற சோமவார வழிபாட்டிலே நாம் விண்ணப்பம் செய்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகத்தை தொடர்ந்து அந்த தலத்திற்கு திருநாவுக்கரசர் பெருமான் எழுந்தருளுகிறார். எழுந்தருளுகின்ற பொழுது திரு நேரிசை என்று சொல்லக்கூடிய யாப்பு இலக்கணத்திலே நான்காம் திருமுறையிலே நாவுக்கரசர் பெருமான் அந்த தலத்திற்கு வந்து இறைவன் எப்படி ஆடுகிறார் என்பதை அவர் ஒவ்வொரு வரிகளிலேயும் எப்படிப்பட்ட உருவத் திருமேனிகளை எல்லாம் கொண்டு அவன் காட்சி அளிக்கிறார் என்றும், அப்படிப்பட்ட ஆலங்காட்டு பெருமானுக்கு நான் அடிகள் அடிகள் என்று தன்னை அடிமை திறத்தோடு அந்த தலத்திலே பாடி மகிழ்கிறார். இன்றைய சோமவார வழிபாட்டிலே ஐம்பத்தி ஓராவது வாரம் சோமவார வழிபாட்டிலே மிக அற்புதமான ஒரு பதிகம். திருநாவுக்கரசர் பெருமான் இறைவன் எப்படிப்பட்ட திருமேனிகளை கொண்டு இந்த ஆலங்காட்டிலே அவர் அருள்பாலித்து வருகிறார் என்பதையெல்லாம் மிக அற்புதமாக ஒவ்வொரு வரிகளிலேயும் பாடி பாடி மகிழ்கிறார். நாமெல்லாம் செய்த தவத்தின் பயனாக அந்த பதிகத்தை நாமும் விண்ணப்பம் செய்து திரு ஆலங்காட்டு பெருமானுடைய பதிகத்தை நாம் விண்ணப்பம் செய்து அருளை பெறுவோம். இவரும் இந்த பழையனூர் என்பதை பழனை மேவிய ஆலங்காட்டு அடிகளே என்று பாடுகிறார். பழையனூரை நாமெல்லாம் சென்று தரிசனம் செய்த பிறகுதான் திரு ஆலங்காட்டை நாம் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது இந்த அருளாளர்களுடைய பதிகத்திலே நாம் காணக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள். பழையனூரிலேயும் அந்த ஆலங்காட்டு பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த திரு ஆலங்காட்டிலேயும் திருநடனம் செய்து அருள்பாலிக்கிறார் என்பதை நாவுக்கரசர் பெருமான் இந்த பதிகத்திலே மிக அற்புதமாக பாடி மகிழ்கிறார்.